எல்லா புகழும் இறைவனுக்கே பாடல் பிடித்திருந்தால் உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அடப்பாதங்களே நீங்கள் கள்ளுபட்டு முள்ளுப்பட்டு மண்ணுப்பட்டு பட்டு நோகாமல் என்னிடத்தில் மெல்ல மெல்ல வாருங்களே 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 பொடு ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் இஞ்சுக்கு ஆகாதடி லேசப் தொட்டால் போதாதேடி இன்னும் நெருங்காமல் தேராதடி ராஜா கண்ணு போகாதேடி நீ போனால் இஞ்சுக்கு ஆகாதடி லேசப் தொட்டால் போதாதடி இன்னும் நெருங்காமல் தேராதடி ஏக்கும் தல கடி கும் தல கடி கும் தல கும்மா ஐ கும் தல கும் தல கடிக்கும் தல கும்மா நான் பாராத பெண்ணில்லை இல்லை போல் ஓகத்தில் அந்த மேல் ஓகத்தில் இன்னும் பாராளத்தில் நான் பாராத ஓய் நான் பாராத பெண்ணில்லை இல்லை போல் ஓகத்தில் அந்த மேல் ஓகத்தில் இன்னும் பாராதத்தில் அங்கு உன் போல கட்டானோ பெண்ணும் இல்லை இந்த கண்ணும் இல்லை நானும் எண்ணவில்லை நினைத்தே நான் பார்ப்போமென்று நேராக கேட்போமென்று நினைத்தே நான் பார்ப்போம் என்று நேராக கேட்போம் என்று வந்தது வந்தோம் கண்டது கண்டோம் தந்தாளிய என்னடியோ அப்படி இப்படி கைப்படியாக நின்னால் என்னடியோ தானாக வந்தாலே தாழ்வாக எண்ணாதே எண்ணாதே எண்ணாத போடு ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் இங்குக்கு ஆகாதடி லேச தொட்டால் போதாதடி நெருங்காமல் தேராதடி ஏக்கும் தளக்கடி கும் தல கடி கும் தல கும்மா ஐக்கும் தல கடி கும் தல கடி கும் தலகடி கும்மா உன்னை கல்யாணம் நான் செய்ய ஊர் கூட்டுவேன் நல்ல தேர் பூட்டுவேன் வண்ண பூச்சி ஊட்டுவேன் பிப்பிரிபி பிரிபி பிரிபி புது பன்னீரில் நான் உன்னை நீராட்டுவேன் பக்கம் காரோட்டுவேன் நல்ல தாளாட்டுவேன் அரிரூ ரரு நடையாட நாடாடுவேன் இடையாட போராடுவேன் அந்த ஒரு மந்திர பாட்டு சொன்னேன் பாரடியோ இன்னொரு பாட்டு சொல்லுங்க சாமி என்பாய் நீ அடையும் தானாக வந்தாலே தாழ்வாக எண்ணாதே எண்ணாத எண்ணாத பொடு ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி லேசா தொட்டால் போதாதடி இன்னும் நெருங்காமல் தீராதடி ஏ கும் தலக்கடி கும் தளக்கடி கும் தளக்கடி கும்மா ஏ கும் தளக்கடி கும் தளக்கடி கும் கும் பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்